பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட இது 75வது பிறந்த நாள். 75வது பிறந்த நாள்ல அவருக்கு என்ன சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேனே. மோடி அவர்கள் இது நாள் வரைக்கும் எதிர்வரசில அமர்ந்ததே கிடையாது. 3 முறை முதலமைச்சராக இருந்தாலும் முதலமைச்சராக பதவி தொடர்ந்து மட்டும்தான் அவர் சட்டசபைக்குள்ள போனாரு. ஒரு எம்எல்ஏவாக அவர் இது நாள் வரைக்கும் சட்டசபைக்குள்ள போனது கிடையாது. மோடி அவர்கள் இது நாள் வரைக்கும் ஒரு எம்பியாக பார்லிமெண்ட்டுக்குள்ள போனது கிடையாது. மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ள முதல் முறை போகும்போதே பிஎம் ஆக தான் போறாரு. மோடி அவர்கள் தொடர்ச்சியாக 3 முறை பாரதத்தோட பிரதமரா இருக்காரு. நேருவுக்கு அடுத்து அதிக முறை பாரதத்தை ஆட்சி செய்தது மோடி அவர்கள் மட்டும்தான். மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது 2014 என்ன தெரியுமா சொல்றாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்திற்குரிய அனைத்து வீடுகளுக்கும் மின்சாரத்தை கொடுப்பேன், அதாவது எலக்ட்ரிசிட்டி கொடுப்பேன், கழிவறை கட்டி கொடுப்பேன், டாய்லெட்ஸ் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் இன்னைக்கு ஆயுதத்தை நம்ம தயார் பண்ற அளவுக்கு நம்ம பாரதத்தை உயர்த்தி இருக்கிறவர் தான் நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காரு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. உங்க எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னு விரும்புறேனே. நீங்க கிராமப்புறத்துல இருந்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் ஒரு பஞ்சாயத்துல இருந்து ஒரு பைப் லைன் போட்டு கொடுத்திருப்பாங்க. அந்த பைப் லைனுக்கு பேரு வந்து எப்படி இருக்கும்னா JJM இருக்கும், அதாவது ஜல் ஜீவன் மிஷன் இருக்கும். அது போட்டு கொடுத்ததே மோடி அவர்கள் தான். இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அது எங்க கட்சி தான் போட்டுச்சு, எங்க கட்சி தான் போட்டுச்சுன்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு தெரிவானுங்க. அது போட்டது மோடி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் வீடு திட்டத்துல எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு மோடி. சென்னையிலே பல பகுதியில வந்துட்டு மோடி அவர்கள் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அந்த ஸ்கீமோட போர்டே வந்துட்டு அழிச்சு வச்சிருப்பாங்க, அரைகுறையா தான் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயத்தை பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு மோடி அவர்கள். மோடி அவர்கள் பாரதத்தை உலகத்தோட குருவா மாத்துவேன், அதாவது பாரதத்தை விஸ்வ குருவாக்குவேன்னு சொன்னாரு. அதையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் மோடி அவர்கள் உலகத்தின் நண்பனாக, அதாவது விஸ்வமித்திரனாக உருவத்துக்கிட்டு இருக்காரு. உலக நாடுகளுடைய எல்லா தலைவர்களும் மோடி கூட பேசுறதே பெரியவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு எதுக்குங்களேன், ரஷ்யாக்கும் உக்ரைன் வார் நடத்திட்டு இருக்கும் போது உக்ரைனோட அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் மோடி அவர்கள் நினைத்தாருன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கூடிய வார நிறுத்தி வச்சிடலாம், அந்த அளவுக்கு வளமை படைத்தவர் மோடின்னு உக்ரைனர் கூட செலன்ஸ்கி சொல்றாரு. அப்படிப்பட்ட மாபெரும் பேருக்கு சொந்தக்காரர் தான் மோடி அவர்கள். மோடி அவர்கள் கொரோனா காலகட்டத்துல இந்தியாவுக்கு வேக்சினேஷனை இந்தியாவிலே தயார் பண்ணாரு. மோடி அவர்கள் மட்டும் காங்கிரஸ் போல கொரோனாவை கையாண்டு இருந்தாருன்னா இன்னைக்கு எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க. ஏன்னா இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து உலக நாடுகளை விட அதிகம். அப்படிப்பட்ட பாரதத்தை ஸ்திரத்தன்மையோட ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. உலக நாடுகள் எல்லாம் ஆட்சி ஒழுங்கா பண்ண முடியல. இந்தியா சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாம் எவ்வளவு கிரைசிஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐரோப்பா காண்டினென்ட்ல நிலையான பிரதம மந்திரிகள் கிடையாது, அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன் அமெரிக்கால கூட மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 பிரசிடென்ட் மாறிட்டாங்க. ஒபாமா வந்துட்டாரு, ட்ரம்ப் வந்தாரு, பைடன் மாறினாரு, இப்ப மறுபடியும் ட்ரம்ப் வந்திருக்காரு. அப்படி அங்க கூட ஸ்திரத்தன்மையான ஆட்சி கொடுக்க முடியல. ஆனா மோடி அவர்கள் ஸ்திரத்தன்மையான ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மோடி அவர்கள் ஆட்சி காலத்துலதான் இங்க தீவிரவாதம் முடிஞ்சிருக்கு, நக்சல் பாரிகளோட அட்டுழியம் குறைஞ்சிருக்கு, எல்லாத்தையும் குறைச்சது வந்து மோடி அவர்கள். அப்படிப்பட்டவரோட பிறந்தநாள் தான் இன்னைக்கு 75வது பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காரு. அவரு இப்பவும் 400 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுல தான் அவரோட வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு பாரத பிரதமர் 400 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுல தான் இருக்காருன்னா பாத்துக்கோங்க.